ராணுவத்தில் அதிரடி மாற்றம், உலக நாடுகளுக்கே சவால் விடும்படி அறிவித்த amit sha. இந்த சம்பவத்தை கேட்டால் மிரண்டு போவீர்கள். அப்படி என்ன நடந்தது தெரியுமா? வாருங்கள் பார்க்கலாம். நாட்டு வளர்ச்சியில் மகளிர் பங்கு இன்றியமையாதது. இன்று மகளிர் பணி செய்யாத துறையே நம் நாட்டில் இல்லை என்று நாம் பெருமையாக கூறிக்கொள்ள முடியும். பெண் உரிமையும் மகளிர் முன்னேற்றமும் மத்திய அரசின் முதன்மை கொள்கை. கடினமான, சிக்கலான, சவாலான பொறுப்புகளில் கூட சாதனை படைக்கும் தகுதியுடையவர்கள் நம் நாட்டு பெண்கள் என்பது நமது பிரதமரின் நம்பிக்கை. நாட்டுப் பணியில் பல்வேறு துறைகளிலும் அதிக பெண்களை ஈடுபடுத்துவது பிரதமரின் நோக்கமாக இருக்கிறது. இதற்கான பல்வேறு திட்டங்களை மத்திய அரசு அவ்வப்போது கொண்டு வந்த வண்ணம் இருக்கிறது. சென்ற வருடம்தான் மக்கள் பிரதிநிதித்துவத்தில் மகளிருக்கான 33% இடஒதுக்கீடு மசோதா நாடாளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்டது. சாதாரண பணிகளை தவிர மற்ற சாகச பணிகளிலும் பெண்களை ஈடுபடுத்த வேண்டும் என்பது நமது பிரதமரின் நோக்கம். நம் நாட்டின் குடியரசுத் தலைவரே ஒரு பெண்தானே. நாட்டின் பாதுகாப்புத்துறை பற்றி ஒரு கண்ணோட்டம் செய்வோம். பாதுகாப்புத்துறை என்பது ரிஸ்க் அதிகம் உள்ள துறை. இதில் பெரும்பாலும் ஆண்களே அதிகமாக ஈடுபட்டு வருகிறார்கள். இருந்தும் கூட காவல்துறையில் மகளிர் பணி செய்ய தொடங்கி ஏறக்குறைய 50 ஆண்டுகள் ஆகிவிட்டன. மகளிர் காவல் நிலையங்கள் கூட நாடு முழுவதும் உள்ளன. சவாலான பொறுப்புகளையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள தயார் என்பதை இதன் மூலம் நமது பெண்கள் நிரூபித்து காட்டியுள்ளார்கள். ரிஸ்க் அதிகம் உள்ள பணிகளை மேற்கொள்ளும் துணிச்சல் தங்களுக்கு உண்டு என்பதை அவர்கள் வெளிப்படுத்தி உள்ளார்கள். இதை கருத்தில் கொண்டுதான் பிரதமர் நரேந்திர மோடியின் கனவை நினைவாக்கும் நோக்கில் மத்திய தொழிற்சாலை பாதுகாப்பு படையில் சில மாற்றங்கள் கொண்டு வருவது பற்றி உள்துறை அமைச்சர் amit sha ஆலோசனை செய்துள்ளார். மத்திய தொழிற்சாலை பாதுகாப்பு படை. மத்திய தொழிற்சாலை பாதுகாப்பு படை பற்றி சற்று பார்ப்போம். இந்த அமைப்பு 1969ஆம் ஆண்டு துவங்கப்பட்டது. பிரதமர், குடியரசுத் தலைவர், ஆளுநர்கள், முதல்வர்கள், வெளிநாட்டு அதிபர்கள் போன்றோருக்கு பாதுகாப்பு அளிப்பது இந்த படையின் நோக்கம். இது தவிர பல்வேறு தொழிற்சாலைகளிலும் மெட்ரோ, விமான நிலையம், துறைமுகம் போன்ற அதிக மக்கள் கூடும் இடங்களிலும் பாதுகாப்பை உறுதி செய்வதும் இந்த படையின் கடமைதான். விசேஷ தினங்களில் நடக்கும் நிகழ்ச்சிகளிலும் தேர்தல் காலத்திலும் கூட இப்படையின் சேவை இன்றியமையாதது. அயோத்தியா, தாஜ்மஹால், வல்லபாய் பட்டேல் சிலை, தில்லி செங்கோட்டை, நாடாளுமன்ற கட்டிடம், குடியரசுத் தலைவர் மாளிகை மற்றும் நாட்டின் பல்வேறு புகழ்பெற்ற சுற்றுலா மையங்களிலும் பாதுகாப்பை உறுதி செய்வது இவர்களுடைய கடமை. நாட்டின் பல்வேறு ராணுவ அமைப்புகள், விஞ்ஞான கூடங்கள், ஆராய்ச்சி நிலையங்கள், ரகசிய அமைப்புகள் போன்றவற்றிலும் இப்படைதான் பாதுகாப்பை உறுதி செய்கிறது. சமீபத்தில் மேற்கு வங்காளத்தில் RG car அரசு மருத்துவமனையில் பாலியல் தொல்லைக்கு உள்ளாகி பெண் மருத்துவர் உயிரிழந்த விவகாரம் வெடித்த பிறகு அந்த மருத்துவமனையில் பெண் மருத்துவர்களுக்கு மத்திய தொழிற்சாலை பாதுகாப்பு படையினர் பாதுகாப்பு வழங்க வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் கட்டளையிட்டதை நாம் இங்கே நினைவுபடுத்த விரும்புகிறோம். நாட்டின் பல்வேறு பகுதிகளில் கடினமான சூழ்நிலைகளில் இவர்கள் பணியாற்ற வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. இவர்களுடைய பணிகளில் பொதுவாகவே அபாயம் அதிகம் இருக்கும். அபாயத்தை எதிர்கொள்ளும் துணிச்சலும் தைரியமும் இவர்களுக்கு தேவை. எதற்கும் பயமில்லாமல் முடிவெடுக்கும் மன உறுதி தேவை.
இன்று வரை ஆண்களே அதிகம் ஈடுபட்டு வந்துள்ள இது போன்ற ஹை ரிஸ்க் பொறுப்புகளில் பெண்களையும் ஏன் பணியில் அமர்த்தக்கூடாது என்கிற கேள்வி எழுவது இயற்கைதான். மேலும் காவல்துறை மற்றும் CRPF போன்ற அமைப்புகளில் பெண்கள் ஏற்கனவே சாதனை செய்து காட்டியுள்ளனர் அல்லவா? தற்போது மத்திய தொழிற்சாலை பாதுகாப்பு படையில் ஏறக்குறைய 2 லட்சம் பணியாளர்கள் இருக்கிறார்கள். இவர்களில் 7% மட்டுமே பெண்கள். இந்த நிலையை மாற்றுவதுதான் உள்துறை அமைச்சரின் நோக்கம். நாட்டின் பொருளாதார வளர்ச்சி அதிகரித்து வருகிறது. மக்கள் தொகை அதிகரித்து வருகிறது. பல்வேறு சமூகங்கள் அரசியலிலும் சமூகத்திலும் அதிக செல்வாக்கு பெற்று வருகிறார்கள். சமூக ஏற்றத்தாழ்வுகள், கொள்கை முரண்பாடுகள், அரசியல் பகை, கிராமப்புற நகர்ப்புற நக்சலைட்டுகள், எல்லை தாண்டி வரும் தீவிரவாதம், உள்நாட்டு கலவரங்கள், போராட்டங்கள் போன்ற காரணங்களினால் ஆபத்துகளும் அதிகரித்து வருகின்றன. சட்டம் ஒழுங்கை நிலைநாட்டும் பணி முன்போல் எளிதாக இல்லை. பல்வேறு கடினமான சவால்களை சந்திக்க நேரிடுகிறது. நாட்டு மக்களின் பாதுகாப்பே மிகப்பெரிய சவாலாக மாறி வருகிறது. முன்னை காட்டிலும் தற்போது மகளிர் அதிக அளவில் பணி செய்வதால் அவர்களின் பாதுகாப்பும் ஒரு மிகப்பெரிய சவாலாக மாறிவிட்டது. அதற்கேற்ப மகளிர் காவலர்கள் அதிகம் தேவைப்படுகிறார்கள். தற்போது நாடெங்கும் மகளிர் காவலர்கள் பற்றாக்குறை இருந்து வருகிறது. இவை அனைத்தையும் கருத்தில் கொண்டு மத்திய தொழிற்சாலை பாதுகாப்பு படையில் அதிக பெண்களை பணியில் அமர்த்தும் முயற்சியை உள்துறை அமைச்சர் எடுத்து வருகிறார். தற்போது இப்படையின் கீழ் 12 பட்டாலியன்கள் உள்ளன. ஆனால் இவற்றில் மகளிர் மட்டும் என்று எதுவுமே இல்லை. தற்போது பெண்களுக்கென்றே தனியான பெட்டாலியன் ஒன்று உருவாக்கப்படுகிறது. இந்த பெட்டாலியனில் அனைத்து மட்டங்களிலும் பெண்களே இருப்பார்கள். 1025 பெண்கள் இந்த அமைப்பில் அமர்த்தப்படுவார்கள். இவர்களுக்கு விசேஷ பயிற்சிகள் அளிக்கப்படும். மல்டி டாஸ்கிங், அதாவது ஒரே இடத்தில் ஒரே சமயத்தில் பல்வேறு பணிகளை மேற்கொள்வது. மல்டிஃபேரியஸ், அதாவது பல்வேறு திறமைகளை உள்ளடக்கிய பொறுப்புகளை மேற்கொள்வது. இவை இரண்டிலும் இவர்களுக்கு மிக சிறந்த பயிற்சி அளிக்கப்படும். இந்த மகளிர் படை ஒரு மேல்தட்டு எலிட் அதிகார வர்க்கமாக கருதப்படும். எங்கெல்லாம் பெண் காவலர்கள் தேவைப்படுகிறார்களோ அங்கெல்லாம் இவர்களே பணியில் அமர்த்தப்படுவார்கள். இது போன்ற அனைத்து மகளிர் பெட்டாலியன் என்ற அமைப்பை உருவாக்குவதில் லாபம் என்னவென்றால், இது இன்னும் அதிக பெண்களை நாட்டு பாதுகாப்பு பணியில் சேர ஊக்குவிக்கும். தற்போது பெண்கள் மத்திய ரிசர்வ் போலீஸ் படையில் சேருவதற்கு முன் தொழிற்சாலை பாதுகாப்பு படையில் சேர்ந்து பயிற்சி பெற விரும்புகிறார்கள். அனைத்து மகளிர் பெட்டாலியன் உருவானால் அது மத்திய ரிசர்வ் போலீஸ் படைக்கு சமமாகிவிடும். அதில் பணிபுரியும் பெண்களுக்கு அவர்கள் விரும்புவது போல் தனிப்பட்ட அடையாளமும் பெருமையும் கிடைத்துவிடும். மகளிர் முன்னேற்றத்திற்கும் மகளிருக்கு கூடுதல் அதிகாரம் அளிப்பதற்கும் விமன் எம்பவர்மெண்ட் இது ஒரு உந்துகோலாக அமையும். இது ஒரு இயல்பான முன்னேற்றமே என்றாலும் இந்த முடிவை எடுத்ததற்கு உள்துறை அமைச்சரின் துணிச்சலை பாராட்டித்தான் ஆக வேண்டும்.